பதினெண் கீழ்க்கணக்கு நூல்களுள் கேட்கப்பட்ட வினாக்களை தொடர்ந்து பார்க்கலாம் வாங்க. நாலடி நானூறு என அழைக்கப்படும் நூல் நாலடியார், புக்கிலே இருக்குது. நாலடியார் நூலின் ஆசிரியர் யார்? நாலடியார் நூலின் ஆசிரியர் சமண முனிவர். சங்க காலத்துக்கு பின் தோன்றிய நூல்களின் தொகுப்பு பதினெண் கீழ்கணக்கு. முக்கியமாக களப்பிரர் காலத்தில் தோன்றியிருக்கும். களப்பிரர் காலத்தை இருண்ட காலம்னு சொல்லுவாங்க. ஆனால் அது உண்மையாக இருண்ட காலமானு கீழே கமெண்ட் பண்ணுங்கள். நான்மணிக்கடிகையை பாடியவர் விளம்பி நாகனார். மலர்தலை ஞாலத்து மண்ணுயிர்க்கெல்லாம் தகுதியால் வாழ்தல் இவ்வடியில் இடம்பெற்றுள்ள நூல் இனியவை நாற்பது. மலர்தலை ஞாலத்து மண்ணுயிர்க்கெல்லாம் தகுதியால் வாழ்தல் தகுதியால் வாழ்தல் இவ்வடிகள் இடம்பெற்றுள்ள நூல் இனியவை நாற்பது. ஓல்டு புக்கில் இருக்குது, இது தேடி பாருங்க. அடுத்து கீழ்காணும் பொருள் கூற்றுகளுள் பொருத்தமில்லாதது கூறு. பெருமுத்திரையார் பற்றி குறிப்பு நாலடியாரில் உள்ளது, பழமொழியில் இடம்பெற்றுள்ளது. பெருமுத்திரையார் குறித்து நாலடியாரில் உள்ளது, பழமொழியிலும் இடம்பெற்றுள்ளதுன்றாங்க. பெருமுத்திரையார் என்ற ஒரு ஒரு புலவரை பற்றி நாலடியாரில் தான் இருக்கும், பழமொழியெல்லாம் இருக்கவே இருக்காது. கபிலர் பாடிய அறநூல் இன்னா நாற்பது, ரைட்டு. நான்மணிக்கடிகையில் உள்ள நூறு பாடல்களும் நான்கு நான்கு கருத்துக்களை கொண்டு இயங்குது, ரைட்டு. அம்மை என்னும் வாய்ப்பின் பார்ப்பாடும் காரியாசான் இயற்றிய நூல் சிறுபஞ்ச மூலை சிறுபஞ்ச மூலம், ரைட்டு. ரைட்டுமா? அம்மை அம்மைன்னு தான் அவர் எழுதியிருப்பார். சிறுபஞ்ச மூலத்தை எழுதியவர் காரியாசான் தான். ஒன்று மட்டும்தான் தப்பு, பழமொழியில் வராது, நாலடியாரில் மட்டும்தான் வரும். இனியவை நாற்பது நூலின் ஆசிரியர் இனியவை நாற்பது நூலின் ஆசிரியர் யார் கேட்குறாங்க? பூதஞ்சேந்தனார். இனியவை நாற்பது நூலின் ஆசிரியர் பூதஞ்சேந்தனார். இன்னா நாற்பதின் இன்னா நாற்பதின் ஆசிரியர் கபிலர். நல்லா ஞாபகம் வச்சுக்கோங்க. இன்னா நாற்பது கபிலர், இனியவை நாற்பது பூதஞ்சேந்தனார். மருந்து பொருட்களின் பெயரில் அமைந்த இரு நூல்கள் திரிகடுகம், ஏலாதி. திரிகடுகம் மூணு மருந்து, ஏலாதி ஆறு மருந்து. சிம்பிள். திரிகடுகம் நூலின் ஆசிரியர் நல்லாதனார். பொறுத்துக வாயிலான கேள்விதான். திரிகடுகம் என்பது நல்லாதனார் எழுதுனது, ஏலாதி என்பது ஏலாதி என்பது கணிமேதையார் எழுதுனது, நான்மணிக்கடிகை என்பது விளம்பி நாகனார், சிறுபஞ்ச மூலம் காரியாசான். கடித மேதையார் எழுதிய வேறு நூல் ஏதாவது உங்களுக்கு தெரிஞ்சால் கமெண்ட் பண்ணிட்டு போங்க. அடுத்து பதினெண் கீழ்கணக்கு நூல்களில் பொருந்தாத ஒன்றை தேர்வு செய்கன்னு கேட்குறாங்க. அது என்னென்னா ஏலாதி, திரிகடுகம், சிறுபஞ்ச மூலம் மூன்றுமே மருந்து நூல்கள். ஏலாதி, திரிகடுகம், சிறுபஞ்ச மூலம் மூன்றுமே மருந்து நூல்கள். ஆசாரக்கோவை நல்ல ஒழுக்கங்களின் தொகுப்பு. ஆனால் எல்லாமே பதினெண் கீழ்கணக்கு நூல் தான். ஆனால் ஆசாரக்கோவை பொருத்தமில்லாத இருக்குது, அதான் ஆன்சர். கற்றவனுக்கு கட்டுச்சோறு வேண்டா என கூறுவது பழம் பழமொழி நானூறு. Old syllabus seventh book, old syllabus seventh book எடுத்து பார்த்தா தெரியும். கற்றவனுக்கு கட்டுச்சோறு வேண்டா சொன்னது பழமொழி நானூறு. பழமொழி நானூறின் ஆசிரியர் முன்றுறை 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 அந்த அந்தனார். அஷ்டபிரபந்தன் கற்றவன் அரை பண்டிதன். அஷ்டபிரபந்தன் கற்றவன் அடை பண்டிதன் என்னும் மொழியில் அஷ்டபிரபந்தம் என்னும் எத்தனை குறிக்கிறது? எட்டு நூல்கள். அஷ்டபிரதான சிவாஜி வச்சிருப்பார் இல்லைங்க, அவ்வளோதாங்க. எட்டு நூல்கள் தான் அஷ்டபிரபந்தன். சிறு சிறுபஞ்ச மூலம் என்ற நூலில் கடவுள் வாழ்த்துடன் டேஷ் என்பார்கள் உள்ளன. தொண்ணூற்றி ஏழு வெண்பாக்கள் உள்ளன. சிறுபஞ்ச மூலம் என்ற நூலில் கடவுள் வாழ்த்துடன் தொண்ணூற்றி ஏழு வெண்பாக்கள் உள்ளன அப்படின்றாங்க. இதெல்லாம் புக்கிலே இல்லை, எங்கே இருக்குது நீங்களா சொல்லுங்கள். சிறுபஞ்ச மூலம் எழுதியவர் யார்? சிறுபஞ்ச மூலத்தை எழுதியவர் காரியாசான். திருவிளையாடற்புறத்தை எழுதியவர் பரஞ்சோதி முனிவர். பழமொழி நானூறு முன்றுறை அரையனார். ஏலாதி கணிமேதாவியார். அவ்வளோதான், கரெக்ட் தான். இது புக்கிலே இருக்குது, ஈஸியாக கண்டுபிடிச்சிடலாம். கண்வனப்பு கண்ணோட்டம் கால்வனப்பு சொல்லாமை, கால் கண்வனப்பு கண்ணோட்டம் கால்வனப்பு சொல்லாமை என்று இடம்பெற்றுள்ள நூல் சிறுபஞ்ச மூலம். கண்வனப்பு கண்ணோட்டம் கால்வனப்பு செல்லாமை என்பது சிறுபஞ்ச மூலத்தில் இடம்பெற்றுள்ளது. நூலின் தொண்ணூற்றி ஏழு வெண்பாவிலும் மனநோய் போக்கும் ஐந்து கருத்துக்கள், மனநோய் போக்கும் ஐந்து கருத்துக்களை கொண்டது சிறுபஞ்ச மூலம். நூலின் தொண்ணூற்றி ஏழு வெண்பாவிலும் மனநோய் போக்கும் ஐந்து கருத்துக்களை கொண்டது சிறுபஞ்ச மூலம். ஜெயகொண்டா எழுதியது நம்மளுக்கே தெரியும், கலிங்கத்து பரணி. கலிங்கத்து பரணியை அண்ணா எப்படி புகழ்ந்திருப்பாருன்னு கமெண்ட் பண்ணுங்க. காரியாசான் எழுதியது சிறுபஞ்ச மூலம். கம்பர் எழுதுனது சடகோபரதாதி. கண்ணக்கூத்தனார் கண்ணனார் அப்படி அவர் எழுதுனது புறநானூறு. புறநானூறு நிறைய பேர் எழுதியிருப்பாங்க, கண்ணனாரும் எழுதியிருப்பார். இப்போ ஆப்ஷன் ஏ. அறிவுற அறவுரைக்கோவை, ஆசாரக்கோவை தான் அறவுரைக்கோவை என்ற நூலின் உள்ள அதிகாரங்களின் எண்ணிக்கை. அறவுரைக்கோவை என்னும் நூலின் அதிகாரங்களின் எண்ணிக்கை பத்து. அறவுரைக்கோவை என்னும் நூலின் அதிகாரங்களின் எண்ணிக்கை பத்து. அறவுரைக்கோவை என்பது முதுமொழி காஞ்சியை குறிப்பிடுவது. ஆசாரக்கோவையில் முதுமொழி காஞ்சியை குறிப்பிடுவது பத்து. இதுதான் முதுமொழி காஞ்சியோட வேறு பேர் தெரிஞ்சாதான் இந்த கொஸ்டினை அப்ரோ அப்ரோச்சே பண்ண முடியும். ஸோ அறவுரைக்கோவை என்னும் நூலின் அதிகாரங்களின் எண்ணிக்கை பத்து. அறவுரைக்கோவை என்பது முதுமொழி காஞ்சி. குலனுடைமையின் கற்பி சிறந்தன்று, குலனுடைமையின் கற்பு சிறந்தன்று என சொன்னது முதுமொழி காஞ்சி. குலனுடைமையின் கற்பு சிறந்தன்று, இது வந்து பழமொழி மாதிரி இருக்குல்ல, ஆனால் முதுமொழி காஞ்சி தான் சொல்லியிருக்கு. பத்து இதுல அது ஒன்று இருக்குது. ஆறுகளி உலகத்து, ஆறுகளி உலகத்து அப்படின்னு ஆரம்பித்தாலே அது முதுமொழி காஞ்சி. முதுமொழி காஞ்சியோட இன்னொரு பேர் தான் அறவுரைக்கோவை. சிம்பிள் தாங்க. அடுத்து ஏலாதி என் டேஷ் வெண்பாக்களை கொண்டது. எண்பத்தோரு வெண்பாக்களை கொண்டது ஏலாதி. கரெக்ட் தான். ஏலாதி எண்பத்தோரு வெண்பாக்களை கொண்டது. ஏலாதி நூல்கள் ஒன்று பதினெண் கீழ்கணக்கு. பதினெண் கீழ்கணக்கு நூல்கள் ஒன்று ஏலாதி. வெறுத்த கேள்வி விலங்கு புகழ்த்துவிழான் என கபிலரை புகழ்ந்தவர் யார்? இளங்கீரனார். சிறுப்புள் நீர் கண்ட பனையளவு காட்டும் படித்தால் என்ற பாடலை பாடியவர் கபிலர். கபிலர் இவர் வந்து திணைமாலை நூற்றி ஐம்பது அப்படின்ற பாட்டை திருவள்ளுவ மாலை அப்படின்ற பாட்டில் எழுதியிருப்பார். புலனழுக்கற்று அந்தணாளான் என பாராட்டப்படுவர். புலனழுக்கற்று அந்தணாளான் என பாராட்டப்படுவர் கபிலர். ஆற்றுணா வேண்டாவது இல் கட்டுச்சோறு வேண் கற்றவனுக்கு கட்டுச்சோறு வேண்டா ஆற்றுணா வேண்டாவது இல், பழமொழி நானூறு பாட்டு. அடுத்து கபிலரை கவிஞர்கள் புகழ்ந்ததை சரியாக பொறுத்துக. கபிலர்களை கமி கபிலரை கவிஞர் புகழ்ந்ததை சரியாக பொறுத்துக. இது வந்து ட்விஸ்டான கொஷின் தான். கர கண் கரெக்டாக பாருங்கள். அடுத்த வருஷம் இல்லை இந்த இந்த வாட்டி கூட ப்ரீவியஸ் இயரில் வந்திருக்கலாம். நக்கீரர் வாய்மொழி கபிலன், பெருங்குன்றூர் கிழார் நல்லிசை கபிலன், இளங்கீரனார் இளங்கீரனார் வெறுத்த கேள்வி விலங்கு புகழ் கபிலன், மாற்றோர்கத்து நப்பச்சலையார் மாற்றோர்கத்து நப்பச்சலையார் பொய்யா நாவிற் கபிலன் பொய்யா நாவிற் கபிலன். உடனே இதை நோட்ஸ் எடுத்து மனப்பாடம் பண்ணிக்கோங்க, கண்டிப்பாக வர சான்ஸ் இருக்குது. முன்றுறை அரையனார் டேஷ் என்ற பெயரில் அரையனார் என்னும் சொல்லின் பொருள் அரசன். முன்றுறை அரையனார் டேஷ் என்ற பெயரில் அரையனார் என்ற சொல்லுன் என்பது அரசன் தான். கண்வனப்பு கண்ணோட்டம் கால்வனப்பு செல்லாமை காரியாசான் எழுதியது. காரியாசான் எழுதிய நூல் சிறுபஞ்ச மூலம். இதை தான் ட்விஸ்ட்டாக கேட்டிருக்காங்க.
பழியில்லா மன்னன் யார்? பழியில்லா மன்னன் எது போற்றும்படி வாழ்வான்? நூல்கள் போற்றும்படி வாழ்வான். பழியில்லா மன்னன் நூல்கள் போற்றும்படி வாழ்வான். களவழி நாற்பது, கைநிலை ஐம்பது, கார் நாற்பது, பழமொழி ஐ பழமொழி நானூறு. களவழி நாற்பதை எழுதியவர், கைநிலை எழுதியவர், கார் நாற்பது எழுதியவர், பழமொழி நாற் பழமொழி இது எழுதியவர். பழமொழி தெரியும் முன்றுறை அரையனார். எங்கே டிக்கு எது ஒன்று வருது? அவ்வளோதான். ஆன்சர் அப்படியே கட்டக்குன்னு அடிச்சிட்டோம் பாருங்கள். களவழி நாற்பது பொய்கை ஆழ்வார், கைநிலை புல்லங்காடனார், கார் கார் நாற்பது கண்ணக்கூத்தனார், பழமொழி முன்றுறை அரையனார். பழமொழி நம்மளுக்கு கண்டிப்பாக தெரியும். ஸோ இந்த கொஸ்டின் ஈஸியாக தான் இருக்குது. அடுத்து திரிகடுகத்தின் ஆசிரியர், திரிகடுகத்தின் ஆசிரியர் நல்லந்துவனார். ஆசாரக்கோவையின் ஆசிரியர் பெருவாயின் முல்லையார். பழமொழி நடுவின் ஆசிரியர், பழமொழி நானூறின் ஆசிரியர் முன்றுறை அரையனார். சிறுபஞ்சமூலத்தின் ஆசிரியர் காரியாசான். கற்றவருக்கு எல்லா நாடுகளும் தம்முடைய நாடுகளே என்ற கரு என்ற கருத்தமைந்த பாடலை பாடிய சங்கப்புலவர் முன்றுறை அரையனார். முன்றுறை அரையனார். பழமொழி நாடு பழமொழி நானூறு என்ற நூலை எழுதியவர் முன்றுறை அரையனார். ஆ அருமோ நரி நக்கிற்று என்று கடல், அருமோ நரி நக்கிற்று என்று கடல், இது பயின்று வந்த நூல் பழமொழி நானூறு. அறிவுறக்கோவை அறவுறக்கோவை என அழைக்கப்படும் நூல் முதுமொழி காஞ்சி. பதினெண் கீழ்க்கணக்கு நூல்களில் ஒரே ஒரு நூலாசிரியர் மட்டும் இருநூல் படைத்துள்ளார். அவர் யார்? கனிமே கணிமேதையார் தான். இவர் தான் ஏலாதியும் எழுதுவார், திரைமலை நூற்றி ஐம்பது எழுதுவார். இதை கமெண்ட் பண்ண சொன்னேன், நானே சொல்லிட்டேன். இதையாவது கமெண்ட் பண்ணி வைங்க, கரெக்டாக உங்களுக்கு மன மனதில் பதியும், அதுக்காக தான் சொல்கிறேன். பின்வருவனவற்றில் பொருந்தாததை தேர்வு செய்க. நாலடியாரில் அறத்துப்பால், பொருட்பால், காமத்துப்பால் என்று மூன்று பகுப்புகள் உள்ளன. நாலடியாரில் இருக்குது. ஆமாம். நாலடியார் இயற்றியவர் நல்லந்துவனாரா? இல்லை, சமண முனிவர். நாலடியார் நானூறு வெண்பாக்களையானது. ஆமாம். நாலு பேரோடு சொல்லுக்குறுதி. நாலு என்பது நாலடியாரை குறிக்கும். கரெக்டு. பதினெண் கீழ்கணக்கு நூல்களில் ஒன்று நாலடியார். ஆமாம். இது மீதியெல்லாம் என்னது? மீதியெல்லாம் எட்டு தொகை நூல்கள். நாலடியாருக்கு வழங்கும் சிறப்பு பெயராது நாலடி நானூறு. சிறுபஞ்ச மூலம் என்ற நூலை இயற்றிய ஆசிரியரின் சமயம் சமண சமண சமயம். சிறுபஞ்ச மூலம் என்பது சிறுபஞ்ச மூலம் என்பது என்ன என்ன இலக்கியம்? அற இலக்கியம். குடும்ப விளக்கு தற்கால இலக்கியம். சீவக சிந்தாமணி காப்பி இலக்கியம். குறுந்தொகை சங்க இலக்கியம். கரெக்ட் தான். ஆடல்வேல் ஆடவர் கன்றியும் அவ்வில் மடவரல் மகளிர்க்கும் மறக்கும் மிகுந்தது என்ற பாடல் உணர்த்தும் துறை எது? மூதின் முல்லை. இது குரூப் ஃபோரில் வரல, இது குரூப் டூவில் வந்திருக்கு போல. அறவுரக்கோவை என வழங்கப்படும் நூலின் பேர் முதுமொழி காஞ்சி. பலகற்றும் கல்லாதவராக கருதப்படுவர் யார்? உயர்ந்தோரோடு பொருதி வாழும் கல்வியை இல்லாதவர் கல்லாதவராக கருதப்படுகிறார். புலனழுக்கற்ற அந்தணாளன் என குறிப்பிடப்படும் சங்கப்புலவர் கபிலர். புலனழுக்கற்ற புனலழுக்கற்ற அந்தணாளன் புலனழுக்கற்ற அந்தணாளன் அப்படின்றவர் கபிலர் தான் குறிப்பிடுறாங்க. அடுத்து பெருமுத்தரையார்கள் பற்றிய குறிப்புகள் அமைந்துள்ள நூல் நாலடியார். இப்போ தான் பார்த்தோம். நாலடியார் என்னும் நூலை பாடியவர்கள் சமண முனிவர்கள். நாலடியாரை தொகுப்பித்தவர் தொகுப்பித்தவர் வேற, தொகுத்தவர் வேற. தொகுத்தவர் பதுமானர். தொகுப்பித்தவர் யாருன்னு கமெண்ட் பண்ணுங்க பார்க்கலாம். நாலடியாரை தொகுப்பித்தவர் யாருன்னு. தொகுத்தவர் பதுமானர். பதுமானர் நாலடியாரை தொகுத்தார். பதினெண் கீழ்கணக்கு நூல்கள் ஒன்று. கீழ்காண்டவற்றில் பதினெண் கீழ்கணக்கு நூல்கள் ஒன்று ஏலாதி. சங்க இலக்கியங்களில் மொத்த அடிகள். சங்க இலக்கியங்களில் உள்ள மொத்த அடிகள் இருபத்தி ஆறு, முந்நூற்றி ஐம்பது பாடல்கள். இருபத்தி ஆறு டு முந்நூற்றி ஐம்பது வரைக்கும் சங்க இலக்கியங்களை அடிகள் வச்சுருக்காங்க. அடிநிமிர் வில்லா செய்யுட் தொகுதி அறம்பொருள் இன்பம் அடுக்கி அவ்வதை திறம்பட வருவது, அவ்வதை திறம்பட வருவது என்பது கீழ்கணக்கு நூல்கள் தான். அடிநிமிர் வெல்லா, செய்யுட் தொகுதி, அறம்பொருள் இன்பம் அடுக்கி அவ்வகை திறம்பட வருவது கீழ்கணக்கு நூல்கள். பதினெண் கீழ்கணக்கு நூல்களுள் நீதியை வலியுறுத்தும் நூல்களின் எண்ணிக்கை பதினொன்று. பதினெண் கீழ்கணக்கு நூல்களுள் நீதியை வலியுறுத்தும் நூல்கள் பதினொன்று. பதினெண் கீழ்கணக்கு நூல்கள். பழகு தமிழ் சொல்லொருமை நாள் ரெண்டில் என்னும் தொடரில் நாள் என்பதன் நாள் என்பது எந்த நூலை குறிக்கிறது? நாள் நாலடியார் தான் குறிக்கிறது. மருந்து பெயரில் அமைந்த இரு நூல்கள் திரிகடுகம், ஏலாதி. கரெக்டு. திரிகடுகம் என்னும் நூலின் வெண்பாக்களின் எண்ணிக்கை நூறு வெண்பாக்களை கொண்டது திரிகடுகம். ஞாபகம் வச்சுக்கோங்க, திரிகடுகம் நூறு வெண்பாக்களை கொண்டது. ஐந்து ஐந்து திரிகடுகம் என்பது மூன்று, திரிகடுகம் மூன்று மருந்துகளை பற்றி குறிப்பிடுகிறது. அந்த மூன்று மருந்துகள் என்ன கமெண்ட் பண்ணுங்க. கணிமேதாவியார் எந்த சமயத்தை சார்ந்தவர்? சமண சமயத்தை சார்ந்தவர். பொன் திறந்து கொண்டு புகவா நல்கினால், புகவா நல்கினால் பழமொழி நானூறு என்பதை புகவா என்பதன் பொருள் உணவு. ஏலாதி எந்த நூல் வகையை சார்ந்தது? பதினெண் கீழ்கணக்கு நூல் வகையை சார்ந்தது. சிறுபஞ்ச மூலம் அற இலக்கியம். ரிப்பீட்டட் கொஸ்டின் தாங்க, அப்படியே பார்த்தாலே தெரியுது. முதுமொழி காஞ்சி எந்த நூலுக்கு வழங்கப்படும் வேறு பெயர்னை அறிக? அறவுரக்கோவை முதுமொழி காஞ்சி. கல்வி அழகே அழகு சா என்று கல்வி கரையில கற்பவர் நாள் சில நாலடியார். தினையளவு போதா சிறுமில் சிறுமிழ் நீர் கூட பனையளவு காட்டும் கபிலர் தான். ஐந்து சிறிய வேர்கள் என்ற கருத்தை கொண்ட நூல் ஏலாதி. திருக்குறளுக்கு அடுத்தபடியாக போட்ட நூல் நாலடி நானூறு. சிறுபஞ்சமூலம் என்பதில் பஞ்சமூலம் என்பது எதனை குறிக்கிறது? ஐந்து வேர்களை பற்றி குறிக்கிறது. இதுதான் இதுதான் இதுவரைக்கும் பதினேழு கீழ்கணக்கு நூல்களை கேட்டிருக்காங்க. ஸோ அடுத்த வீடியோவுக்கு வெயிட் பண்ணுங்கள். Thanks.